என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். Power Media சேனல் நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை செய்திகளை உறக்கச் சொல்வதே. வெற்றிமாறன் மீது இயக்குனர் புகார். என்னுடைய கதையை காப்பியடித்து விட்டார். பல வெற்றி படங்களுக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார். இவர் எழுதிய எழுதி இயக்கிய viduthalai இரண்டு படத்தை தன்னுடைய கதை என்று இயக்குனர் தங்கம் என்பவர் பத்திரிகையாளரிடம் சொல்லியிருக்கிறார். இந்த தங்கம் யார் என்றால் ஸ்டண்ட் இயக்குனர் திலீப் சுப்பராயன் தயாரித்த அஞ்சலை என்ற படத்தை எழுதி இயக்கியவர். அந்த படம் சரியாக போகவில்லை, அது வேறு விஷயம். ஆனால் ஒரு படத்தை எழுதி அந்த படம் வெளிவந்து விட்டாலே இயக்குனர் என்று போட்டுக்கொள்ளலாம். அந்த விதத்தில் இயக்குனர் தங்கம் சரவணன் என்பவர் அவருடைய பெயர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, வேங்கச்சாமி அப்படின்னு நான் ஒரு கதை எழுதி வெற்றிமாறன்ட்ட போய் கொடுத்தேன், அவர் இந்த படத்தை நான் படமாக்குகிறேன் என்று ஆரம்பத்தில் சொன்னார். ஆனால் அந்த கதையை அவர் படமாக்கவே இல்லை. மாறாக viduthalai படத்தினுடைய முதல் பாகத்திலே மூலக்கதை சரவணன் என்று போட்டார். அதோடு சரி, அது கூட என்னிடம் ஒப்புதல் பெறவே இல்லை. என்னிடம் கேட்காமல் என்னுடைய கதையை திருடி எடுத்துவிட்டு மூலக்கதை என்று மட்டும் போட்டுவிட்டு என்னை டபாய்த்து விட்டார் வெற்றிமாறன் என்று சொல்லியிருக்கிறார் சரவணன். பாசிஸ்டுக்கு எதிராக படமெடுப்பதாக சொல்கிற வெற்றிமாறன் அவரே ஒரு பாசிஸ்டாக நடந்து கொள்கிறார் என்று குற்றம் சாட்டுகிறார் தங்கம் சரவணன். இது பற்றி வெற்றிமாறன் தரப்பில் தங்கம் சரவணன் சிறையில் கேட்டதற்கு அடிப்பேன், உதைப்பேன், கொலை மிரட்டல் விடுக்கிறார்கள் இயக்குனர் வெற்றிமாறனை சேர்ந்தவர்கள். எனக்கு பயமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, நான் ஒரு ஆவணப்படத்திலிருந்தும் வெளியே இருக்கிறேன். வெங்கைச்சாமி திரைக்கதையை உருவாக்குவதற்காக நான் எட்டே கால் லட்சம் செலவு செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் சரவணன். இதில் தான் எங்களுக்கு சந்தேகம் வருது. ஒரு திரைக்கதையை உருவாக்குவதற்கு எட்டு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபாய் எதுக்காக செலவு பண்ணினார் என்பது நம்ம சந்தேகமாக இருக்கிறது. ஒருவேளை எட்டு லட்சம் செலவு பண்ணியிருக்கேன், நீ பத்து லட்சம் கொடு என்று வெற்றிமாறனிடம் கேட்கிறாரா என்பது நமக்கு தெரியாது. வெற்றிமாறன் மூலக்கதை என்று போடுவதற்கு சரவணனுக்கு பணம் கொடுத்தாரா இல்லையா என்பதும் நமக்கு தெரியாது. காற்றின் தீராத பக்கங்களில் என்று ஒரு ஆவணப்படம் எடுத்தேன். அதிலும் இதே மாதிரி எனக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டதன் காரணமாக அந்த படத்திலிருந்தும் நான் வெளியேறிவிட்டேன் என்று சொல்கிறார் தங்கம் சரவணன். இதற்கு வெற்றிமாறன் தரப்பிலிருந்து பதிலை எதிர்பார்க்கிறார் தங்கம் சரவணன். வெற்றிமாறன் பதிலளிப்பாரா? பொறுத்திருந்து பார்ப்போம். என்னுடைய மனைவி பதினஞ்சு லட்சம் ரூபாய் கடன் வாங்கிவிட்டார்.
கடன்காரர்களை சமாளிக்கத்தான் விவாகரத்து. இயக்குனர் சீனு ராமசாமி பேட்டி. இயக்குனர் சீனு ராமசாமியிடம் நாம் பேசினோம். ஏன் பேசினேன்னு சொன்னால், திடீர்னு விவாகரத்துன்னு சொல்லியிருக்காரு. நல்ல மனுஷன், தந்தை மகன் மற்றும் காதலர்கள் குடும்ப பின்னணியில் படம் எடுப்பவர் சீனு ராமசாமி, பச்சை தமிழன். அவர் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியில் கேமராமேனாக இருக்கும்போதே எனக்கு அவருடன் பழக்கம். அதற்கப்புறம் அவர் பாலு மகேந்திராவிடம் கேமரா உதவியாளராக போய் சேர்ந்தார். ஆனால் பாலுமகேந்திரா நல்லவர் இல்லை என்பது என்னுடைய அபிப்பிராயம். ஆனால் நல்ல வேளை பாலுமகேந்திராவிடமிருந்து வெளியேறிய பல உதவி இயக்குநர்கள் சேடிஸ்டாக இருந்திருக்கிறார்கள். அதற்கு உதாரணம் இயக்குனர் பாலாவை கூட சொல்லலாம். பாலுமகேந்திராவிடம் பெற்ற அனுபவத்தை தான் தன்னுடைய சேடிஸ்ட்டு வடிவமாக பாலா கொண்டிருக்கிறார் என்பது என்னுடைய கருத்து. ஆனால் பாலுமகேந்திராவிடம் பணியாற்றினாலும் அவருடைய நல்ல பழக்கங்களை எடுத்துக்கொண்டாரே தவிர மோசமான பழங்களை சீனு ராமசாமி எடுத்துக்கொள்ளவில்லை. நல்ல படங்களை தயாரித்தவர். இரண்டு முறை தேசிய விருது பெற்றவர். தென்மேற்கு பருவக்காற்று அந்த படத்தில் தான் நம்முடைய மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி கதாநாயகனாக அறிமுகமானார். அதற்கு முன்பு விஜய் சேதுபதி பல படங்களில் துணை வேடங்களில் நடித்தார். இத்தனைக்கும் விஜய் சேதுபதி துபாயில் நல்ல சம்பளத்தில் பணியாற்றியவர். அவர் ஒரு பொறியியல் பட்டதாரி என்பது நிறைய பேருக்கு தெரியுது. விஜய் சேதுபதி காதலித்து திருமணம் செய்து கொண்டவர். சினிமாவுக்கு நடிக்க வரும் முன்னாலேயே அவர் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அவருடைய மனைவி பேங்க்கில் வேலை செய்கிறார். பேங்கில் வேலை செய்து கொண்டே தன்னுடைய கணவன் சான்ஸ் தேடும்போது அவருக்கு சாப்பாடு போட்டிருக்கிறார் அவருடைய மனைவி. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னு சொன்னால், ஒன்று சொன்னால் அப்படியே பல தகவல்களை சொல்ல வேண்டிய சூழ்நிலை வருதுங்கிறதான் சொன்னேன். சீனு ராமசாமியுடைய மனைவி ஊரில் இருக்கிறாரு. இவர் ம செலவுகளுக்கான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுக்குறாரு. சீனு ராமசாமி ஒரு வீட்டை ஊரில் வாங்குறாரு. அந்த அந்த வீட்டுடைய பத்திரத்தில் தன்னுடைய மனைவி பெயரையும் சேர்த்து கொண்டிருக்கிறார். மனைவி பெயரிலும் சீனு ராமசாமி பெயரிலும் அந்த வீடு இருக்கிறது. நாம் வீட்டில் சும்மா தானே இருக்கோன்னு சொல்லி ஏதாவது குடிசை தொழில் செய்ய வேண்டும் என்று விரும்பி இருக்கிறார் சீனு ராமசாமியின் மனைவி. அந்த அடிப்படையில் தேக்கு மரம் வளர்க்க போகிறேன்னு சொல்லிவிட்டு உள்ளூரில் உள்ளவன் போய் மெஸ்மரைஸ் பண்ணியிருக்கான். அதை நம்பிட்டார். நம்பி சில லட்சங்கள் கடன் வாங்கியிருக்கிறாரு. தேக்கு மரம் எங்கே போய் வளரும்? தேக்கு மரத்தை வளர்க்குறது தப்பு. அதே அந்த பொம்பளைக்கு தெரியல. பாவம் வளர்த்துச்சு, மாட்டிக்கிச்சு. அப்புறம் அதிலிருந்து மீண்டு வந்து மறுபடியும் கடன் வாங்கியிருக்கு.
ஆடு வளர்க்குறேன் கோழி வளர்க்குறேன்னு சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் ரூபா கடன் வாங்கி இன்னைக்கு கடனாளியாக இருப்பதற்கு பதிலாக அந்த வீட்டையும் கொடுத்துருச்சு கடன் வாங்கினவங்ககிட்ட. ஊருக்கு போனவருக்கு அதிர்ச்சியாக இருந்திருக்கு, என்னடா எப்படி மனைவி இப்படி பதினஞ்சு ரூபா கடன் வாங்கிட்டு நாம் கஷ்டப்பட்டு வாங்கின வீட்டையும் கடன்காரன்ட்ட கொடுத்துட்டோன்னு பஞ்சாயத்து பேசி வீட்டினுடைய பத்திரத்தை மட்டும் வாங்கிவிட்டார் சீனு ராமசாமி. மறுபடியும் தொடர்ந்து ஏதாவது தொழில் பண்ணணும்னு சொல்லி கோழி வளர்க்குறேன்னு சொல்லி கடன் வாங்குகிற திட்டத்தில் தான் சீனு ராமசாமியுடைய மனைவி இருந்திருக்கிறார். இதை தடுப்பதற்காகத்தான், அதாவது இனிமே என் பொண்டாட்டி நம்பி பணம் கொடுக்காதுங்கிறதுக்காக உள்ளூர் வட்டிக்காரங்க, தாதாக்கள், கந்து வட்டிக்காரனை கண்ணில் மண்ணை தூவுறதுக்காக இவர் விவாகரத்து என்று அறிவித்திருக்கிறார். உண்மையிலே விவாகரத்து என்பது அல்ல அண்ணே, என் பொண்டாட்டி திருந்தணும், அவளுடைய க சுய தொழில், கடன் வாங்குகிற விஷயம், இதையெல்லாம் தடுத்து நிறுத்தணுங்கிறக்காகத்தான் நான் விவாகரத்துன்னு சொன்னேன். மற்றபடி நோட்டீஸும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. இனிமேலாச்சும் அவள் திருந்துவான்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வயசுக்கு வந்த ரெண்டு பிள்ளைகள் இருக்குது. ரெண்டு பிள்ளைகளும் டுவெல்த்து படிக்கிறா, ஒன்று ஒம்பது படிக்குது. ஸோ நான் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, மற்ற டைரக்டர் மாதிரி நான் ஃபஸ்ட்டு பிரிண்ட்டுன்னு சொல்லி தயாரிப்பாளர் காசு எடுக்கிறவன் இல்லை. நான் ரொம்ப டீசெண்டாக டைரக்ட் பண்ணுறவன், தயாரிப்பாளருடைய டைரக்டராக தான் நான் இருக்கிறேன். அதனால் அப்படிப்பட்ட சூழ்நிலை எனக்கு கிடையாது. எனவே விவாகரத்து என்பதை பெரிதுபடுத்தார்கள், நீங்கள் எதையாவது குட்டக்க மட்டக்கன்னு பேசிடுவீங்கிற ஒரு எச்சரிக்கையினால தான் இதை சொல்கிறேன்னு சீனு ராமசாமி சொன்னார். சீனு ராமசாமி நல்ல மனிதர், நல்ல இயக்குனர், தமிழ் இயக்குனர் என்பதற்காக அவருடைய பேட்டியும் நம்முடைய பதிவில் சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் இதை சொல்லியிருக்கேன். எனவே நம்முடைய Power Media சேனல் சார்பில் சீனு ராமசாமியும் அவருடைய மனைவியும் விவாகரத்து செய்யாமல் மீண்டும் இல்லறத்தை நல்லறமாக வாழ இறைவனை பிரார்த்தித்து வேண்டுகிறோம். மனிஷா யாதவ் உங்களை மீது பாலியல் குற்றச்சாட்டு சொன்னாரே அப்படின்னு கேட்டதுக்கு, அண்ணே அது ஒரு பெரிய கதைன்னு அவர் ஒரு கதை சொன்னார். சீனு ராமசாமி என்ன சொன்னார்னா, அண்ணே அந்த பொண்ணுக்கு தமிழ் தெரியாது, இந்தியில் எழுதி வச்சு தான் தமிழ் பேசும். நான் தமிழ் ப வசனம் எழுதுகிறவன், அது மட்டும் இல்லை ஸ்பாட்டில் வசனம் எழுதிட்டு அப்பப்போ கரெக்ஷன் போ சொல்லுவேன். இந்த கரெக்ஷன்லாம் புரிஞ்சுட்டு அவளால் பேச முடியல, அதனால் கச்சாமச்சான்னு திட்டிவிட்டேன். அதனால் அப்புறம் கூப்பிட்டு நான் என்ன சொன்னேன், வேறு ஒரு கேரக்டர் இருக்குமா தரேன், இந்த கேரக்டர் நீ செட் ஆகாதுன்னு சொன்னேன். ரூமில் போய் உட்காந்துக்கிட்டு நான் வந்து படுக்க கூப்பிட்டேன்னு சொல்லிவிட்டு சீனை விட்டே ஓடி போயிடுச்சு, நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. நான் அதை பற்றி பிரச்சனை பண்ணலை.
அந்த படத்தை தயாரித்தவர் லிங்குசாமி. இடம் பொருள் ஏவல். எந்த நேரத்தில் மனிஷா கொய்ராலா விரட்டி விட்டாரோ தெரியல, படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை. லிங்குசாமி பொருளாதார பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு இடம் பொருள் ஏவல் இன்னமும் ரிலீஸ் ஆகலை. ஆனால் நடந்தது என்னென்னா, அதுக்கப்புறம் மனிஷா கொய்ராலா வந்து என்னைய பத்து நாள் நீங்கள் தங்க வச்சு ஏமாற்றி விட்டீங்க, என்னை நடிக்க வைக்கலன்னு உடனே உடனே லிங்குசாமி இந்தம்மா ஒரு லட்ச ரூபா என்ன சொல்லி செக்கு கொடுத்து மனிஷா கொய்ராலாவை செட்டில் பண்ணி விட்டார். அதுக்கப்புறம் மனிஷா கொய்ராலாவை பேசாமல் இருந்துச்சு, பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு பத்திரிகைக்காரர் என் மேலே உள்ள பர்சனல் வெங்கையன்ஸ் காரணமாக பழி வாங்கணும்னு சொல்லிவிட்டு அந்த பிரச்சனையை இப்போ எடுத்து விட்டார். அப்புறம் நான் அவர்கிட்ட பே பேசி அப்புறம் சொன்னேன். ஆனால் என்ன இருந்தாலும் என்னை பற்றி மனிஷா கொய்ராலா பாலியல் ப பலாத்காரம் சொன்னது உண்மை, இப்போ வெளியே வந்துருச்சு இல்லையா அப்படின்னு சொன்னார். இதானே உண்மை, ஒரு லட்ச ரூபா வாங்கிட்டு போயிட்டா மனிஷா யாதவ் அப்படி என்று சொன்னார் சீனு ராமசாமி. நேயர்களே, இது போன்ற பரபரப்பான வில்லங்கமான சினிமா செய்திகளுக்கு Power Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மற்றவர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பவர் மீடியாவின் வெற்றி உங்கள் வெற்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.